இதுலேருந்து ஆரம்பிச்சது தான் அது இந்த நகை அரசியல், இந்த ஆடம்பர அரசியல்லாம். இன்றைக்கி நகை வேணாம், என்ன நகை எவ்வளோ இருக்கும்? இன்றைக்கி அறுபதாயிரம் ரூபாய் ஒரு சவரன். இன்றைக்கி ஆடி காரில் போகிற நீ அறுபது லட்சம் ரூபாய்க்கு நகை வேணான்னு சொன்னதுக்கு காரணம் என்ன? ஆடம்பரம் வேணாம். அப்போ ஆடி கார் எதுக்கு உனக்கு, ஆடிக்கின்னு போகிற ஆடி காரில் அப்படின்னு கேட்குற அளவுக்கு ஆயிடுச்சுன்னு சொல்கிறேன். செருப்பு கழட்டுன்றது வந்து ஆயத்தத்தே இல்லை, இது எகிப்தின் ஆயத்தம் தான் இருக்குது, அதனால அதை கழட்டு. இந்த அக்கினியின் அபிஷேகத்துக்குரிய ஆயத்தம் வரணும். இப்போ நான் என்ன சொல்கிறேன் உங்ககிட்ட, நீங்கள் விசுவாசியாக தேறினவர்களாக இருக்கலாம், நீங்கள் ஊழியக்காரராக கர்த்தரோட கனெக்ட் ஆகிறது நான் சொல்கிறேன். கனெக்டுன்னா என்ன? உங்கள் உங்கள் நீங்கள் போய் தேவசமத்தில் உட்காந்து இந்த தேவைகளெல்லாம் ஜெபம் பண்ணாமல் ஆண்டவரே இதோ அடியேன்னு சொல்லி பாருங்கள். இன்னைக்கு நைட்டே செஞ்சு பாருங்களேன், கனெக்ட் ஆகிறீங்களா பாருங்கள். அப்போ தான் ஓடும் எல்லாம். பாதி டைம் பார்க்க ஆரம்பிச்சிங்களாக்கா நீங்கள் மிஸ் பண்ணுறீங்க. டைம் பார்க்காத உட்காரணும். நாளைக்கு வேலைக்கு போகணுன்னு நினைவுக்கு வரக்கூடாது. கர்த்தர் அப்படியே இறங்குவார், உங்களை காட்டி கொடுப்பார். என்னென்னலாம் தவறு நடந்திருக்கா அந்த பாவங்களை அறிக்கிட்டு ஒழுகு விட்டு விடுகிறான், வாழ்வடைவான் வாழ்வடைவான். பழைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பார்த்து எகிரி குச்சி ஓடுற கடன்லாம் வாங்கிட்டு இல்லை சொல்கிறேன், அதை பார்த்தா அது எதனா பேசணும், அவன் எடுத்தோன்னே ஆரம்பிப்பான் ஃபாரின்லேருந்து காசு வருதான்னு. அவன் என்ன தெரியும் அவனுக்கு? பக்கெட்டான தோற்றம் தானே தெரியும். நம்ம பா ஃபாஸ்டிங் இருக்கிறோம் தெரியாது, ஒன்றும் தெரியாது, ஏதாவது உலகப்புறமா பேசுவான். அதனால் அவங்க பார்த்தாலே எஸ்கேப், இப்படி இப்படி அப்படியே ஜம்ப் பண்ணி ஜம்ப் பண்ணி அவனா ஓடிடுறது. இதெல்லாம் தன்னை காத்துக்கொள்றதுக்கான காரணம் என்னன்னாக்கா இங்கே கனெக்ட் ஆகாது. சர்வர் விஷயம் சுற்றுது இல்லையா சிஸ்டமில், அந்த மாதிரி ஆகிடும். கொஞ்சத்தில் ஏதோ அது உனக்கு எல்லாம் தெரியும், உனக்கு எல்லா விஷயம் தெரியும், திருவிருந்து எடுக்கிறவன் இல்லை நீ கொடுக்குறவன். கர்த்தர் சொல்கிறது, நீ அந்த மா அந்த சக் பக்கமே போகலாமா, நீ சிம்சோன் அந்த திராட்சை தோட்டத்தில் போன மாதிரி நீ போறியே, இப்படிலாம் இருந்துச்சுன்னா எப்படி இருக்கும்? அவ்வளோதான், வண்டியை திருப்பு. சில சமயத்தில் வண்டியை ஓரங்கட்டு, அவன் வண்டி போட்டும் முன்னாடி. இப்போ கண்ணில் மாற்றக்கூடாது, ஏன் மாட்டினா அவ்வளோதான், நம்ம கலங்கமாயிடும், கிருபை போயிடும். It's very hard for you to get connected. நான் சொல்கிறது ரொம்ப சென்சிட்டிவ். பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸும் ஷேர் பண்ணுறேன், வேத வசனத்தையும் சேர்த்து ஷேர் பண்ணுறேன். மோசையோடு இருந்தது போல் இருந்துருவார, மோசையோடு இருந்தது போல் ஜில்லுன்னு இருக்கும் கேட்கறதுக்கு. மோசே வாழ்ந்தது போல் வாழ முடியுமா? முடியும் என்பதை தான் சொல்ல வரும். உன்னை கரப்படுத்திக்காத பார்த்துக்கோன்னு சொல்கிறார் ஆண்டவர். பாவம் பண்ணாதான் விசுவாசிக்கு பாவம்னு உரைக்கும். ஊழியக்காரன் பார்த்தாலே தெரியணும் பாவம் என்னன்னு. அது பாவம் பார்த்தோன்னே சொல்லணும். அந்த அசுத்தத்தை பார்த்தோன்னே escape, take away, take diversion. கஷ்டமாக இருக்கா? இது ஒன்றும் கம்ப்ளீட் ஆக முடிய, இது டாபிக் பெருசு, கொஞ்சம் சொல்லியிருக்கேன் இன்னைக்கு.